ஸ்ரீ காடேஸ்வரா டெய்ரி ஃபார்ம் நண்பர்களுக்கும் அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கமுங்க இன்றைக்கி நம்ம பதிவில் பார்க்க போகிற கிடேறி வந்து நாலுகள் கிடையிறீங்க நல்ல ஹெச்எஃப் கிடையாது ப்ரீடானு கிடையிறீங்க இன்னும் ஒரு பத்து நாள் பிடிக்கின்றிருக்கு இன்னும் மடி ஃபுல்லாக வரும் ஈத்து மாடாட்டா நல்ல பெருங்கூட்டான கிடையாது நல்ல ஓவர் சைஸான கிடையாது நாலுகள் கிடையறி சுளி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குதுங்க காம்புஸும் நல்ல மடியாம போரிசனானு கிடையிறீங்க நல்லா பேக் வெயிட் உள்ள ஹைட்டான கிடையாறி நல்ல வெயிட் சட்டான நல்ல நரங்குறியான ஹெச்எஃப் கிடையிறீங்க நல்ல ஜாதிகோளமான நல்ல பாருங்க பாருங்கள் நல்ல நீட் போக்கான நல்ல கிடையாங்க நல்லா மடிச்சட்டுள்ள கிடேரி கிடையா திங்கிறது குடிக்கிறது நல்லா நல்லாயிருக்குமே நல்ல மேப்பு இருக்கு நல்ல வெயிட் சாட்டான பெருங்கூட்டான கிடையறீங்க நல்ல கொம்பு தலையாக நல்ல கிளிக்கொம்பு நல்ல நல்ல ஜாதிகோளமாக நல்ல கிடையறீங்க மாடு கிடேரி உடிச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் கிடேரி வாருங்க நல்லா திங்கிறதால நல்லா திங்குங்க நல்லா வெயிட் சாட்டாக நல்லா கிடையாது இந்த கெடேரி விடுச்சா நம்ம நம்பருக்கு கூப்பிடுங்க அனுசரித்து பேசி வாங்கிக்கலாம் நம்ம சேனல் இதுனா வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் இந்த வீடியோ புதுசாக லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்